திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் சு வெங்கடேசன் சொன்ன கருத்துக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது திருப்பரங்குன்றத்தில். இந்த சு வெங்கடேசன் யார், அவரை பற்றின ரகசியங்கள் இப்போ ஒவ்வொன்றாக இப்போ இப்போ சமூக வலைதளங்களில் வெளியாகி தொடங்கியுள்ளது. சு வெங்கடேசன் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் என்று ஒரு போர்வையை போர்த்தி கொண்டு அலைந்து கொண்டு இருக்கிறார் மதுரையில். ஆனால் அவர் உண்மையான முகம் என்னவென்றால் அவர் ஒரு நக்சல் அமைப்பை சேர்ந்தவராக இருக்கக்கூடலாம் இருக்கலாம் என்று மதுரை மக்கள் இப்போது பரவலாக பேச தொடங்கியுள்ளனர். அதை பற்றிய ஒரு உரையாடல் தான் இப்போ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே இதே திருப்பரங்குன்றம் அடிவாரத்தில் முருகனை பற்றி கேவலமாக விமர்சித்த இந்த சு வெங்கடேசனை அங்குள்ள பக்தர்கள் கடுமையாக தாக்கி ஜட்டியோடு ஓட விட்டுள்ளனர். இப்போது அந்த விஷயமெல்லாம் இப்போ பரவலாக பேசப்படுகிறது. இந்த கார்த்திகை தீப விவகாரத்தை பொறுத்தவரை திமுகவை விட மற்ற கட்சிகள் இஸ்லாமியர்களை விட மிகவும் ரொம்ப ஆர்வம் காட்டுறது யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த சு வெங்கடேஷ் தான். இதை எப்படியாவது நிறுத்தியே ஆக வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு திட்டத்தோடையே இந்த சு வெங்கடேசன் பேசி கொண்டிருப்பதாகவே இப்போ பரவலாக பேசப்படுது. அந்த உரையாடலை இப்போ கேட்டு பாருங்கள்.
சார், இங்கே வந்து வேற யாருமே எதிர்க்கல சார். இந்த ஊரில் நான் வந்து பூர்வீகம் வந்து எனக்கு திருப்பரங்குன்றம் தான். நான் பிறந்ததுலேருந்து அந்த மலை அடிவாரத்தில் தான் நாங்கள் குடியிருக்கோம். இந்த இது வந்து யாருமே எதிர்க்கலை, எந்த கட்சியுமே, அதாவது ஆளுங்கட்சி திமுகவை சேர்ந்த நண்பர்கள் கூட இந்த தீர்ப்பை வரவேற்கிறாங்க. ஆனால் நக்சலைட்டு, அதாவது மாவோயிஸ்ட் கேரளாவில் போய் இந்தியாவில் கலவரத்தை ஏற்படுத்துறதுக்காக தமிழகத்திற்காக இருக்க ட்ரெயின் இது பயிற்சி எடுத்த இந்த சு வெங்கடேஷ் மட்டும்தான் எதிர்க்கிறாரு. நல்லா பாருங்க, வேற எந்த அரசியல் தலைவர்களும் இதுக்கு கண்டனம் தெரிவிக்கல உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை. இவர் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வந்து திராவிட கழகன்ற பேர்ல திருப்பரங்குன்றத்துல முருகனை பத்தி தவறா பேசி இந்துக்களாலையும் பொதுமக்களாலே அடித்து விரட்டப்பட்டவர். எம்பி ஆனதுக்கு அப்புறம் தான் திரும்ப திருப்பரங்குன்றத்துல வந்தாரு. அதுவரை இவர் திருப்பரங்குன்றத்துக்குள்ள வரவே இல்லை, வரவே முடியாது. பொதுமக்கள் அவ்வளவு வெறியா இருந்தாங்க. முருகனை பத்தி அந்த கோயில் வாசல தவறா பேசினதுக்காக அன்னைக்கு மக்களால் அடித்து விரட்டப்பட்டவர் தான் இந்த இன்றைய பாராளுமன்ற மதுரை பாராளுமன்ற சூனா வெங்கடேஷ். எனக்கு சின்ன பிள்ளைல நல்லா ஞாபகம் இருக்கு சார். தொண்ணூத்தி ஆறுல அடிச்சு விரட்டுறாங்க அவர் இந்த ஊரை விட்டு. அதுக்கப்புறம் பாராளுமன்ற உறுப்பினர் ஆனதுக்கு அப்புறம் தான் இங்க வர்றாரு. இவர் இந்த விருதுநகர் தொகுதியில் நின்றுருந்தாருன்னா திருப்பரங்குன்றம் மக்கள் யார் இவருக்கு ஓட்டு போட்டு போனாங்க? இப்ப பாருங்களேன், இந்த இருநூறு கோடி ரூபாய் அவர் மாநகரில் இருக்காரு, இருநூறு கோடி ரூபாய் ஊழல், மாநகர வரி ஏய்ப்பு, அதை பத்தி எதுவுமே சொல்றது இல்லை. எப்படின்னா ஊழல் நடந்தா முந்தி வந்து கம்யூனிஸ்ட் தான் முதல் வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். இப்ப வந்து ஊழலுக்கு துணை போய்கிட்டு இந்த திமுக அரசுட்டையும் இஸ்லாமிய ஃபண்டை வாங்கிக்கிட்டு இப்படி கலவரத்தை ஏற்படுத்துற மாதிரி ஏதாவது ஒரு அறிக்கையை கொடுக்கறது, இதையும் இந்துக்கள் பொறுத்துக்கிற மாட்டாங்க சார். இவர் மேல திருப்பரங்குன்ற பொதுமக்கள் வந்து ரொம்ப கோபத்துல இருக்காங்க. இவர் இந்த ஊருக்குள்ள வந்தாருன்னா அவரை விரட்டி திரும்பவும் விரட்டி அடிக்கிறதுக்கு திருப்பரங்குன்ற முருக பக்தர்களும் இந்துக்களும் தயாராயிட்டாங்க. அதனால அவர் கவனமா இருக்கணும். இனிமேல் வார்த்தைகளை வந்து கொடுக்க கூடாது. எப்பயுமே இந்துக்களுக்கு ஆதரவா ஒரு தீர்ப்பு வந்தா அதை எதிர்க்கிற முதல் ஆள் இவராக தான் இருக்காரு. எனக்கு நம்ம இவர் மேல சந்தேகமா இருக்கு. ஒருவேளை மறைமுகமா சுண்ணத்து பண்ணி இஸ்லாமியரா இருப்பாரோ, என்ற சந்தேகம் இருக்கு. இவரை வந்து அப்படி செக் பண்ணணும். இவர் வந்து சுண்ணது பண்ணியிருக்காருன்னு செக் பண்ணாதான் அந்த இது முடியும். இவர் இந்துன்ற போர்வையில ஒளிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பாக்குறாரு. இவர் முழுக்க முழுக்க நாத்தியவாதி. இது அகில பாரத அனுமன் சேனா சார்பாக அவரை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த வார்த்தையை அவர் வந்து திரும்ப வாங்கணும். கலவர தீபம்னு சொன்ன வார்த்தையை அவர் மன்னிப்பு கேட்டு திரும்ப வாங்கலைன்னா வருங்காலங்கள்ல மிகப்பெரிய போராட்டத்தை கொண்டு செலுத்தி அவரை மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு கொண்டு போவோம்ன்றத முருக பக்தர்கள் சார்பாகவும் இந்துக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறது. அதான் சொல்றேன், அவர் நாத்தியவாதி சார், நாத்தியவாதி, நக்சலைட்டு. அவர் வந்து இதுதான் அவருக்கு பிரிவினை வயசுனா தான் அவருக்கு பணம் வரும். அவர் பணத்துக்காக தான் வாயை வாடகை விட்டு பிழைக்கிறவர் தானே அவர். கம்யூனிஸ்டுக்காரங்க பூராமே வாயை வாடகை விட்டு பிழைக்கிறவங்க தான். எப்பயுமே பாருங்களேன், நல்ல விஷயத்தை ஏத்துக்கிறவே மாட்டாங்க. இன்னைக்கு தமிழகத்துல பல தொழிற்சாலைகள் வந்து இழுத்து மூடப்பட்ட காரணம் யாரு பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்டுக்காரன் தான் இருப்பான். தெரியும் உங்களுக்கு, போய் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. கம்யூனிஸ்டுக்காரன் அங்க போய் கொடியை ஊண்டி மக்களோட வாழ்வாதாரத்தை கெடுக்கிறது பூரா அந்த கம்யூனிஸ்டுக்காரன் தான். அதனாலதான் இவனுங்க பூரா இதே வேலையை பாக்குறாங்க. நம்ம இஸ்லாமியருக்கு ஆதரவா இருக்கிற மாதிரியும் கிறிஸ்தவனுக்கு ஆதரவா இருக்கிற மாதிரியும் காட்டிக்கிட்டு பணத்துக்காக விலை போற ஜென்மங்கள் தான் இது. இவர் இஸ்லாமியரோட இஸ்லாமியரோட இஸ்லாமியருக்கு முழுக்க முழுக்க ஆதரவா இருக்குன்ற பேர்ல இதே வேலையை பார்த்துட்டு இருக்காரு சார். திருப்பரங்குன்றம் இந்துக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இவர் இவர் மேல எல்லாரும் சாதாரண பொதுமக்கள் கூட கேள்வி கேட்கிறாரு. தீப ஏத்தினா இவருக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது இந்நேரம் அவர் காதுக்கு போயிருக்கும். இவர் திருப்பரங்குன்ற மக்கள் முருக பக்தர்கள்ட்ட மன்னிப்பு கேட்கலைன்னா இவர் திருப்பரங்குன்றத்துல நுழைய முடியாது. நாங்க உள்ள பொதுமக்களே அவரை விட மாட்டாங்க. விரட்டி அடிக்கிற காலம் வெறிஞ்சிருச்சு. அதனால அவர் வந்து வார்த்தையை இது பேசணும், அளந்து பேசணும். தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிராக செயல்படுறத வன்மையாக கண்டிக்கிறோம்.
நன்றி சார், உங்கள் தகவலை நம்மளுடன் பகிர்ந்ததற்கு.